Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay SethuNarayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனேஸ்வரன். இன்னைக்கு 29ஆம் தேதி 29/3/2025 ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகமான சனீஸ்வர பகவான் வந்து நம்மளுடைய அன்பான கும்பராசியிலேருந்து நம்ம நட்புக்கே உதாரணமான மீனராசிக்கு பெயர்ச்சியாரார். அப்போது இந்த பெயர்ச்சி வந்து இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா, ஒவ்வொரு சனி பெயர்ச்சிக்கும் நம்ம அன்னதானங்களும் சனி பெயர்ச்சி ஹோமமும் அதே மாதிரி ஜபங்களும் அதே மாதிரி அது ஒரு கூட்டு பிரார்த்தனையாக பண்ணக்கூடியது வழக்கமாக வச்சுட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி சென்னையில் டி நகரில் வச்சு நம்ம வந்து நம்ம தேவைப்படக்கூடிய அன்பர்கள் தாராளமாக சாயங்காலம் 5 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் அந்த பூஜைகள் அதே மாதிரி அந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு கண்டிப்பாக அந்த பூஜையில் வந்து கலந்துக்கோங்க. அந்த ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸை உணரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து கலந்துக்கோங்க. அதே மாதிரி இதை ஃபுல்லாகவே நம்ம லைவ் வந்து ஒரு சேனல்லேயே லைவ் பண்ணுறாங்க, ஒரு யூடியூப் சேனலில். ப்ளஸ் நம்மளோட பர்சனல் யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் Astrology அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து லைவ் எடுக்கிறோம். அதையும் ஒருவேளை வர முடியாதவங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எனது அன்பான ஃபாலோயர்ஸ் இருந்தீங்கன்னா நீங்களும் பார்த்து கண்டுகளிக்கலாம் அன்பர்களே.
மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி.
இன்னைக்கு வந்து சனி பெயர்ச்சி ஆகிற டைம்ல 6 கிரகங்கள் சேர்க்கை நடைபெறதா இருக்கு. இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஷோர். இது வந்து இது மட்டும் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, எனது அன்பார்ந்த நேயர்களே, இது வந்து இந்த சனி பயிற்சியோடு சேர்த்து இன்றைக்கி இந்தியாவுக்கு மட்டும் தெரியாது, பட் இன்றைக்கி சூரிய கிரகணமும் உண்டு. அப்போது இதோட தாக்கங்கள் என்ன, இதில் நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணிங்கன்னா தெரியும். எப்போ வந்து நம்ம தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய காலங்களில் சனி பயிற்சி ஆகும்போது தான் இந்த 2020 வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடிய நோய்கள்லாம் வந்தது. அதுபோல் இந்த 6 கிரக சேர்க்கையினால் என்ன நடக்கும் அப்படின்னா, அது அவ்வளோ நல்ல விஷயன்றது கிடையாது.
சரிங்களா? அப்படிங்கும்போது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த நிலநடுக்கங்கள் இப்போ இந்த இதில் வரக்கூடிய பெயர்ச்சினால் எப்படி இருக்கும்னா, நிலநடுக்கங்கள், அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள், அரசியல் தலைவர்களுக்கு பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பட் இதில் பாசிட்டிவ் சைடும் உண்டு. அதில் தங்க விலை ஏறுறது, லேண்ட் ரொம்ப நாள் விற்காதது விற்கிறது, அதே மாதிரி சாமானியர்கள் முன்னேறி வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாமும் உண்டு. பட் இருந்தாலும் அதுக்குள்ள எளிமையான வழிபாடுகள்லாம் நம்ம எல்லாருமே நம்ம நேயர்கள் எப்பயுமே நம்ம சொல்கிற மாதிரி சில வழிபாடுகள்லாம் நீங்கள் பண்ணிக்கும் போது, ஏன் அதெல்லாம் பணிவாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பெயர்ச்சியாகக்கூடிய காலங்களில் அந்த கிரக சேர்க்கைகளும் அதில் பலன் தருது. சில பேர் இதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்பாங்க, அப்படிலாம் கிடையாது. அப்படிங்கும் போது அந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய காலங்களில் வரும்போது அதோட எஃபெக்ட்ஸ் வந்து பல நேரங்களில் நடக்குதுங்கிறதா யதார்த்த உண்மை அன்பர்களே. பட் அதுக்கு எளிமையான வழிபாடுகளும் உண்டு. அதை நீங்கள் செஞ்சிக்கும் போது நம்ம கண்டிப்பாக அதில் மாற்றங்கள் ஏற்படும்.
இதற்கான வழிபாட்டு முறைகளை தெரிஞ்சுக்கலாம் சார். அதுக்கு முன்னாடி காலர் கிட்ட பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, நாங்கள் சேலத்துலேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்கு கேட்கணுங்க.
பொண்ணோட பேரு வயது சொல்லுங்கம்மா.
ஜெயதாரணி, வயசு தேதி வந்து வருஷம் 8/12/2002ங்க.
ம் சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
மகர ராசிங்க, திருவோண நட்சத்திரம், மேஷ லக்னம்.
சரி சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாமா?
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் சார்.
வணக்கம். உங்கள் கேள்வி கேட்கலாம் அன்பு சகோதரி.
வணக்கம். பாப்பா பொண்ணுக்கு வேலை கிடைக்குமா என்னன்னு கேட்கறதுக்குங்க சார்.
அம்மா, உங்கள் பொண்ணுக்கு இனிமேல் எல்லா காலங்களுமே நல்லா இருக்குமா. இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக ஃபோன் பண்ணனால இன்றைக்கி சாயங்காலமாக நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அன்பு பரிசு. இன்றைக்கி வந்து நம்ம சனிப்பெயர்ச்சி யாகம் பூஜைகள்லாம் பண்ணுறோம். அதில் எடுத்து வச்ச சில அன்பான ஒரு பிரசாதங்களை வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு சேலம்க்கு அனுப்பி வைக்கிறோம். நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. பட் இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எனது அன்பார்ந்த சகோதரிக்கு என்ன பிரச்சனைனா கோவம். கோவம் தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸாக இருக்கும். இந்த அதே மாதிரி நரம்பு மண்டலங்கள் சம்மந்தமான பிரச்சனை இருக்கும். இதுக்கு கண்கண்ட தெய்வமான திருச்செந்தூர் முருகன் வழிபாடாக உயிர் இருக்கிற வரைக்கும் வழிபாடை விட்டுறக்கூடாது. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீ மரியம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதை வந்து விடாமல் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த மீச முறுக்குன தெய்வமும் அந்த அம்மன் தெய்வமும் உங்கள் கூடயே துணையாக இருக்குமா. அந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுங்கள். வேலைகள் இன்றிலிருந்து இந்த பெயர்ச்சியிலேருந்து ஒரு 48 days to 90 டேஸ்க்குள்ளேயே அவங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலைகள் அமையுமா. அந்த புகழ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கே போய் சேரும். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
சுமதிங்க, திருப்பூர்லேருந்து கூப்பிடுறேங்க.
சரிம்மா, சுமதிமா, யாருக்கா கேக்குறீங்க?
தங்கச்சி கேட்குறேங்க.
அவங்களுடைய பேரு வயது சொல்லுங்கம்மா.
மாலதி, 33 வயசாச்சுங்க.
ம் சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், மகர லக்கணங்க.
ம் ம் சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாமா?
காலை வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
வணக்கம்மா, உங்கள் கேள்வி கேட்கலாம்.
ரெண்டாவது திருமணத்துக்காக கேட்குறேங்க. ஒரு பெண் குழந்தை ஒன்று இருக்குதுங்க.
ம்
சரி, எப்போ முடியும் அப்படின்னு.
அம்மா, இது வந்து நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் இவங்களுக்கு கழிவு பாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடல் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த பெண்ணுக்கு உண்டுமா. உடல் ரீதியான விஷயங்களை சரி செஞ்சுட்டு என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் முறையாக பணம் கட்டி வர முடிஞ்சால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்குன்னு ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் இருந்தால் அவங்கள கொண்டு போய் பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் லக்கி காலராக நீங்கள் பேசினனால இன்றைக்கி சனி பயிற்சி யாகங்கள் நம்ம பண்ண போகிறோம் சென்னையில். அதை வந்து அதில் பண்ணக்கூடிய பிரசாதங்களை உங்களுக்கு அன்புக்காக நம்ம திருப்பூருக்கு அனுப்பி வைக்கிறோமா. இன்றைக்கி சனி பயிற்சி அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கூட்டு பிரார்த்தனைகள், அங்கே பழமையான சிவாலயம்லாம் இருக்குது இல்லைங்களா, அங்கே போயிட்டு நீங்கள் அந்த வழிபாடுகள்லாம் போய் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் தங்கச்சிக்கு பண்ணுங்கள். ஏன்னா அஷ்டமத்து சனி வர்றதுனால கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கான பூஜைகள்லாம் பண்ணுங்கள். வணக்கம்மா, நன்றி.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேரு,
என் பேர் ராஜேஸ்வரி மேம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
நான் மாயவரத்துலேருந்து பேசுகிறேன் மேம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேம்.
உங்க வயது சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
35 மேம்.
ம்
ராசி வந்து கடக ராசி, ஆயில்ய நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
ம் சரி, தொடர்ந்து உங்க கேள்வியே கேட்கலாமா?
காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, ஹாப்பியாக பேசுங்க. இன்னையிலேருந்து எல்லாமே மாறும்.
ஆ ஆ
2.5 வருஷம் நிறைய லைஃப், நிறைய பாடம் கற்றுக் கொடுத்தாச்சு. அப்படி ரொம்ப ரொம்ப என்ன அதாவது அதை நினச்சிங்கனாலே உங்களை அறியாமலே கண்ணில் தண்ணி வரும்.
ஆமாம் சார்.
கவலைப்படாதீங்கம்மா, பழசை யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது.
ஆ.
என் அன்பு சகோதரியை, பழசை யோசிச்சுட்டே இருக்காதீங்க. இன்றைக்கி சாயங்காலம் வந்து நம்ம சனி பயிற்சி யாகங்கள்லாம் பண்ணுறோம். ஸ்ரீ தாந்திரிக் Astrology நம்ம யூடியூப் சேனலையும் முடிஞ்சதுன்னா போய் பாருங்கள். அது இல்லாமல் பக்கத்தில் மாயவரத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயம் இருந்ததுன்னா அந்த சனி பயிற்சி இதுக்கு போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய இதுக்கு வந்து நீங்கள் அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்கம்மா. நிறைய மாற்றம் வரும். இன்றைக்கி 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்கான அன்பு பரிசு வந்து உங்கள் வீட்டுக்கு மாயவரத்துக்கு அனுப்புவோம். கண்டிப்பாக கால் பண்ணி உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர் கொடுங்கம்மா. நிறைய மாற்றங்கள் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நிகழ போதுமா. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுவீங்கம்மா. விடாமல் சிவனை பிடிச்சிக்கோங்க. எப்போல்லாம் தோணுதோ நாகர்கோயில் போயிட்டு வாங்கம்மா. ரொம்ப சௌக்கியமாக இருப்பீங்க. நன்றி
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, தொடர்ந்து பேசலாம். நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து?
என் பையன் சிவா, அவனுக்கு வேண்டி மேரேஜுக்காக வேண்டி கேட்குறேன்.
ம் என்ன வயதாகுதுமா பையனுக்கு?
35.
35. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி விருச்சிக ராசி, லக்கணம் தனுர் லக்கணம்.
ம் சரிம்மா, நட்சத்திரமா?
கேட்டை.
சரி, தொடர்ந்து திருமணத்திற்காக கேட்குறீங்க, பேசலாம் சார் கிட்ட.
அம்மா.
ஆமாம்.
காலை வணக்கம்மா.
காலை வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கம்மா?
தென்காசி.
சந்தோஷம்மா. அம்மா, இந்த பையனுக்கு பொறுத்த வரைக்கும் திருமணம் கிட்டக்க வந்து ஏதாவது தடைப்பட்டா, இல்லைன்னா தடைப்பட்டதா, இல்லைன்னா அந்த முதல் திருமணத்தில் ஏதாவது பிரச்சனை வந்ததா, இல்லை இதுதான் முதல் திருமணமாம்மா?
முதல் திருமணம். அவங்க வந்துட்டு வந்துட்டு ஒரு 5-6 மாதம் தடைப்பட்டது.
புரியலம்மா, நீங்கள் பேசக்கூடிய குரல் எனக்கு ஒழுங்காக கேட்கல.
அதாவது முதல் திருமணம் தான்,
ம்
ஃபஸ்ட்டு திருமணம். இது 6 அலைன்ஸு வந்தது, ஆனால் ஒன்றும் செட் ஆகலை.
ம் இந்த பையனை பொறுத்த வரைக்கும்மா நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை உறுதியாக பார்த்துக்கோங்கம்மா. ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு கட்ட பொருத்தம் மட்டும் பாருங்கம்மா. நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னு சொல்லலை, பட் கட்ட பொருத்தத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அனுகூலங்களை யார் கொடுப்பாங்க அப்படின்னா உங்களோட குலதெய்வம் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்து, இப்போ நான் சொல்கிறது எளிமையான தாந்திரிக பரிகாரம், பட் இதை மட்டும் நம்பக்கூடாது. ஜனனகால ஜாதகத்தையும் போய் பார்த்துக்கோங்க. மஞ்சள் கலர் துணியில் டெய்லி காசு வந்து 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ எவ்வளோ முடியுதோ அது குலதெய்வத்துக்கு முதல் காசு எடுத்து வச்சுட்டு வாங்கம்மா. இது என்ன பண்ணும்னா அதில் இருக்கக்கூடிய தடை, அதாவது கல்யாணத்தில் இருக்கக்கூடிய தடையை உடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இவருக்கு வந்து ஜாதகத்தில் ராகு கேது சம்மந்தமான விஷயங்கள் பாதிப்புகள் இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம். ஸோ அதனால் என்னைக்காவது வாய்ப்பு இருந்தால் முறையாக பணம் கட்டி வர முடிஞ்சால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைன்னா உங்கள் ஃபேமிலி அஸ்ட்ராலஜரை போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்கம்மா. நிறைய மாற்றங்கள் நிகழ வாழ்த்துக்கள். இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் பேர், ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி சனிப்பெயர்ச்சி மகாயாகங்கள் பண்ணும்போது அதுக்கான பிரசாதங்கள் உங்கள் வீட்டுக்கு தென்காசிக்கு அனுப்பி தரப்படுமா. நன்றி, வணக்கம்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. Neram Nalla Neram நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஸ்னேகா மேடம்.
ஓகேம்மா, எந்த ஊர்ல இருந்து?
கோயம்புத்தூர்ல இருந்துங்க.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பொண்ணுக்காகங்க.
பொண்ணோட பேர், வயது சொல்லுங்கம்மா.
ஸ்னேகா, ரேவதி, ரேவதி நட்சத்திரம், மேச லக்னம் மேடம்.
ம் ம் சரிம்மா, என்ன வயதாகுதுமா மகளுக்கு?
2022 மேடம்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம், உங்க கேள்வியை கேளுங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
ஆ வணக்கங்க சார்.
வணக்கம்மா. என்ன குழந்தைக்கு என்னம்மா?
அவளுக்கு வேலையும் உடல் சம்மந்தமாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்க சார்.
அம்மா மன்னிக்கணும், குழந்தை என்ன டேட் ஆஃப் பர்த் சொன்னீங்கம்மா? என்ன இயரில் பிறந்தாங்க?
23/9/2002 சார்.
2002. ஓகே, சரிம்மா சரிம்மா.
ம்.
அம்மா இந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும்மா இப்போ இருக்கக்கூடிய 2.5 ஆண்டு காலங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இதே மாதிரி நான் ஒரு சின்ன இது கேட்குறேன், அது கரெக்டாக இருக்கான்னு சொல்லுங்கள். உச்சந்தலையிலேருந்து மார்பகத்துக்குள்ளே சின்ன வயசில் வெட்டுக்காயமோ இல்லை தழும்போ மச்சமோ அந்த பொண்ணுக்கு இருக்கணும், இருக்கா?
ஆ இருக்குங்க சார்.
இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணுக்கு ஹை ப்ரெஷர் இருக்கும், சரிங்களா? அதனால இந்த பொண்ணுக்கு வந்து மைக்ரேன் சம்மந்தமாக, தலைவலி சம்மந்தமாக, அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வருமா. இந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கணும். அதே மாதிரி நட்பு வட்டாரம் இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து யார்கிட்ட பழகுறாங்கன்றது வந்து நம்மளை மாதிரி பெற்றோர்களுக்கு தான் அந்த கடமை நிறைய இருக்குமா. அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்தால் முறையாக பணம் கட்டி பார்க்க முடிஞ்சதுன்னா நம்ம கோயம்புத்தூர் வரும்போது நீங்கள் என்னை வந்து சந்திங்கம்மா.
சந்திச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடுகளும் பரிகாரங்களும் சொல்கிறேன். அதை பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி யாகங்கள் பண்ணிவிட்டு அதுக்கான பிரசாதங்கள் உங்களுக்கு அன்புக்காக கோயம்புத்தூருக்கு வந்து நம்ம அனுப்பிச்சி தரோம். அதுக்கு ஃபோன் நம்பர், அட்ரஸ் இதெல்லாம் நீங்கள் கொடுங்கம்மா. கண்டிப்பாக எங்கள் ஸ்டாஃப் வந்து கைட் பண்ணுவாங்க. உங்கள் வீடு தேடி பிரசாதம் வரும். நன்றிம்மா.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, நான் என்
சொல்லுங்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து? அம்மா பேசுங்க, நீங்க நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கீங்கம்மா. எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? தொடர்ந்து பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க. ஓகே சரி, இப்போ வந்து நம்ம சரிம்மா
பேர் பொன்னி, குரோம்பேட்டிலேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா. வயது வயது ம்
பொண்ணுக்கு கல்யாணத்துக்கோசம் கேட்குறோம் மேடம்.
வயது சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
பொண்ணுக்கு 25 வயசு, 98 7ஆம் மாதம் 8ஆம் தேதி.
சரி சரிம்மா சரிம்மா, பரவாயில்ல. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம் மேடம்.
ம்
என்ன லக்னம்மா?
சரிம்மா. லக்னம்மா.
லக்னம் தெரியல சார்.
ஆமாம், காலை வணக்கம்மா. நீங்கள் வந்து எப்பயுமே லக்னம் என்பது ஒரு உயிருக்கு தலைக்கு சமமான விஷயமா.
வணக்கம் சார்.
அப்படிங்கும்போது அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த மூல நட்சத்திரம்னு சொல்லிட்டு சில பேர் ஒதுக்குவாங்க. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள்கிட்ட பணிவாக சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சில சூக்ஷமமான விஷயங்கள்ல இந்த ஜாதகத்திலேயே வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி கட்டப்பொருத்தத்தில் வரும். கண்டிப்பாக லக்னம் தெரிஞ்சுக்கணும். எனினும் இன்றைக்கி நீங்கள் ஃபோன் பண்ணிட்டனால நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 திருப்பி ஃபோன் பண்ணுங்கம்மா. பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன் நம்பர், அட்ரஸ் இதெல்லாம் நீங்கள் கொடுங்க. இன்றைக்கி நம்ம சனிப்பயிற்சி மகாயாகங்கள் பண்ணுறோம். அதுக்கான பிரசாதங்களை ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோமா. என்னைக்காவது வாய்ப்பு இருந்தது, முறையாக பணம் கட்டி வர முடிஞ்சதுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கம்மா. அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் சொல்லித்தரோம். நன்றி
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
திருச்சியில இருந்து ருக்குமணி பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் மகனுக்காக கேட்குறேன்.
மகனோட பேரு வயது சொல்லுங்க.
மணிவண்ணன்.
ம்
இது 17/3/1997.
சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
திருவாதிரை நட்சத்திரம்,
ம்
மிதுன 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 ராசி.
சரிம்மா.
லக்கணம் லக்கணம் தான் தெரியல மேடம்.
லக்னம் லக்னம் தெரியல. சரி
அம்மா. காலை வணக்கம்மா.
அவர் காலை வணக்கம் சார்.
வணக்கம். உங்கள்கிட்ட பேசுகிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ஹாப்பி சார். எனக்கும் எங்கள் பையனுக்கோசரம் வேலைக்கோசரம் கேட்குறேன் சார்.
சரிம்மா. அதே மாதிரி உங்கள் பையனை பற்றி ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன், ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்கள்.
பையன்
உங்கள் பையன்கிட்ட நீங்கள் அன்பாக பேச போனாலே ஏன் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு எல்லாமே ஒரு ஆராய்ச்சியவே பார்ப்பாரா?
அப்படிலாம் பார்க்க மாட்டாரு சார் அவரு.
பார்க்க மாட்டாரா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், விடாமல் நீங்கள் சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலங்களில் வந்து பால் மட்டும் கொடுத்துட்டே வாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி ராகு கால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமையில 5 to 6 இந்த காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துர்காதேவியை வணங்கிட்டு வாங்க.
ஆ.
அதே மாதிரி இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்கு கால் பண்ணுங்கம்மா. கால் பண்ணிவிட்டு எங்கள் ஸ்டாஃப்கிட்ட பேசுங்க. 8110833000, 8110933000 கீழே இருக்க நம்பருக்கு பேசுங்க.
பேசுனீங்கன்னா உங்கள் அட்ரஸ் ஃபோன் நம்பர் கொடுங்க. சனி பயிற்சி மகா யாகத்தில் இல்லை உள்ள அந்த இதெல்லாம் பிரசாதங்கள் உங்களுக்கு அனுப்பி தரோமா. இந்த பையனுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். இப்போ நான் சொன்ன வழிபாடுகள் மட்டும் பண்ணிக்கோங்க. எனக்காக ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமும் முறையான பணம் கட்டி வர முடிஞ்சால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
சாய் சத்யாங்க.
சரிம்மா,
என் பையனுக்காக கேட்கணும்.
பையனோட பேரு, வயது சொல்லுங்கம்மா.
ரோஹித் தருண், 26 வயசு.
ம் சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம்.
துலாம் ராசி, ரிஷப லக்கணம், சுவாதி நட்சத்திரம்.
ம் சரி, நட்சத்திரம். சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
அம்மா. காலை வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஆ ஆ வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
பையனுக்கு வேலை வந்து கிடைக்க மாட்டேங்குது ஐயா.
ம் ம்
எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், எவ்வளோ பூஜை, எவ்வளோ ஆன்மீகத்தில் தான் இருக்கேன், இருந்தாலும் அது ஒரு பெரிய குறையா இருக்குது.
அம்மா உங்களுக்கு பணிவாக ஒன்று சொல்கிறோம்மா. நீங்கள் என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் போக வேண்டிய இடம் வந்து நேராக நீங்கள் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிட்டு அங்கே உள்ளே போனவுடனே ஃபர்ஸ்ட் லெஃப்டில் திரும்புகிற இடத்துல பார்த்தீங்கன்னா யோக ராகுவோட சந்நிதி இருக்கும். அந்த யோக ராகுவோட சந்நிதிக்கு முன்னாடி நின்றுட்டு ஓம் அர்த்தகாய மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம்ராகும் பிரணமாமியகம்னு மனசார நினச்சிட்டு துர்காதேவியை நினச்சிட்டு அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா நம்ம மகாவராகி இருப்பாங்க. மகாவராகியை போய் வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க. இது இல்லாமல் இந்த பையனுக்கு வந்து நீங்கள் என்றைக்கு இந்த இதை பண்ணுறீங்களோ, இப்போ நான் சொன்ன உடனே நீங்கள் செய்ய மாட்டீங்கம்மா, அது தடை உழுவும். பட் இருந்தாலும் விதி நல்லா இருந்தால் நீங்கள் அங்கே போயிட்டு வருவீங்க. என்றைக்கு போயிட்டு வரீங்களோ அதுலேருந்து 48 டேஸ்க்குள்ளே நிறைய மாற்றங்கள் நிகழும்மா. ஜாதகப்படி வந்து அவருடைய ஜனனகால ஜாதகத்தை போய் பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு சின்ன கருத்து, ஒரு தாழ்மையான சகோதரனாக நினச்சிக்கணும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அவரவர் பூஜைகள் அவரவர் செய்யும் பொழுது நிறைய மாற்றம் இருக்கும். எனினும் நீங்கள் பையனுக்காக செய்த பூஜைகள் வந்து கண்டிப்பாக அவருக்கு பலன் தரும். இருந்தாலும் அவரையும் நீங்கள் வாய்ப்புகள் இருந்தால் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா நிறைய மாற்றம் வரும். இன்றைக்கி 5 to 6 கால் பண்ணுங்கம்மா. கால் பண்ணிங்கன்னா இன்றைக்கி சனிப்பெயர்ச்சி மகாயாகங்கள் பண்ணும்போது அதுக்கான பிரசாதங்கள் உங்கள் வீட்டுக்கு அட்ரஸில் அனுப்புவோம். அட்ரஸ் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி தருவோம் ஒரு வாரத்துக்குள்ளே. நன்றி
அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
சக்திவேல் மேடம்,
எங்க சார்?
உடுமலைப்பேட்டையிலேருந்து பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
நம்ம சின்ன பையனுக்காக கேட்குறேங்க.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
ஹரிகிருஷ்ணாங்க.
என்னங்க, கொஞ்சம் தெளிவா பேசுங்களேன்.
ஹரிகிருஷ்ணாங்க சார். ஹரிகிருஷ்ணாங்க. 26/5/2001.
2001ல பிறந்திருக்காரு. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்துங்க மிதுன ராசிங்க.
ம் நட்சத்திரம்.
லக்னம் வந்து மகர லக்னம்.
ம் சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேளுங்க சார்.
ஐயா. காலை வணக்கம் ஐயா, உங்கள் கேள்வி கேட்கலாம்.
பையனுக்கு தாங்க ஏதாச்சும் வேலை செட் ஆகுமா என்ன கொஞ்சம் எனக்கு இதாக இருக்குது.
ஐயா, இவரை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை இன்னையிலேருந்து தொடர்ந்து சனிக்கிழமைகள்லாம் அவரை மனதார அவர் செஞ்சாருன்னா ரொம்ப நல்லதுங்கய்யா, செய்ய சொல்லுங்கள். சனிக்கிழமையில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு உணவு ப்ளஸ் அவங்களுக்குள்ள கொஞ்சம் நீர், இந்த மாதிரி இதை கொடுத்துட்டு வாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கொடுக்க கொடுக்கவே ஒரு 6 சனிக்கிழமை கொடுக்கும் பொழுதே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா இன்றைக்கி சனி பயிற்சி மகாயாகங்கள் பண்ணுறோம். உங்கள் வீட்டு அட்ரஸ் ஃபோன் நம்பரோட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அன்புக்காக இலவசமாக உங்களுக்கு வீட்டுக்கு அந்த பிரசாதங்கள் அனுப்பி தருவோம்யா. நன்றி.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து பேசுகிறோங்க.
சரிம்மா.
பேர் சாந்தி.
அம்மா தெளிவா இல்லைம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக கேட்குறேங்க.
உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
வயது 50.
ம்
நான் டேட் ஆஃப் பர்த் தெரியாது, திருவோண நட்சத்திரம் சொல்லுவாங்க.
சரிம்மா.
அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகுது, இதுக்கு என்ன செய்யலான்னு கேட்குறேன்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா, உங்களோட லக்னம் என்னம்மா?
லக்னம் எல்லாம் தெரியாதுங்க.
ஆமாம், நீங்கள் வந்து விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னம்மா, சனிக்கிழமை சனிக்கிழமை விடாமல் ஆஞ்சநேயருக்கு வந்து 9, 18, 27 இந்த கணக்குக்கு வெத்தலை வாங்கி நீங்கள் வந்து சீவல் கட்டி, அதே மாதிரி நீங்கள் வந்து ஆரஞ்சு கலரில் நீங்கள் அந்த செந்தூரத்தை வெள்ளை கலர் நூலில் வந்து பண்ணி இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்கம்மா. 6 சனிக்கிழமை செய்கிறதுக்குள்ளேயே நிறைய மாற்றம் வரும். இடையில வந்து உங்களுக்கு அந்த மந்த்லி சைக்கிள்ஸ் வந்துச்சுன்னா அந்த வாரம் மட்டும் விட்டுருங்கம்மா. இதை தொடர்ந்து செய்யுங்க. என்னைக்காவது வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களோட date of birth, time of birth, place of birth பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கம்மா. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வரட்டும். பட் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் ஒருவேளை நீங்கள் சொல்கிற கணக்குக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் திருவோண நட்சத்திரம் சொல்கிறது திருவோண நட்சத்திரமாக இருந்தால் இன்னையிலேருந்து உங்களுக்கு ஒரு 48 டேஸ்க்குள்ளே நிறைய மாற்றம் வரும். இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கம்மா. சனி பயிற்சி யாகத்தில் செய்த பூஜை பொருட்களை வந்து உங்களுக்கு பிரசாதங்களை உங்கள் வீட்டு அட்ரஸ் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீடு தேடி ஒரு வாரத்துக்குள்ளே அனுப்புவோம். நன்றி.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
எங்கள் பொண்ணுக்காக கேட்கணுங்க மேடம்.
பொண்ணோட பேர், வயது சொல்லுங்கம்மா.
பொண்ணு பேர் திவ்யாங்க.
ம்
22/1/2000 டேட் ஆஃப் பர்த்து.
2000ல பிறந்திருக்காங்களா? சரி.
ஆயில நட்சத்திரம், கடகராசி, ஆயில நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
ம் ம் ரிஷப லக்னமாம்மா. சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேளுங்க.
ஆமாங்க. திருமணத்துக்காக கேட்குறேங்க.
ம்
ஆமாம், இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் கட்ட பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுங்கம்மா. இப்போ நம்ம தை மாதத்துக்குள்ளே நல்ல நல்ல அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இடையில ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அவங்களோட நட்சத்திரம் வரக்கூடிய காலங்கள், ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் ஒன்றா பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா. அங்கே ஆயில்ய பூஜை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நாகர்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நாகர்கோயிலில் போயிட்டு ஆயில்ய பூஜை பண்ணுங்கம்மா. இதை நீங்கள் மட்டும் செஞ்சுட்டு வாங்கம்மா, நிறைய மாற்றங்கள் நிகழும். கண்டிப்பாக சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். கட்ட பொருத்தம் உறுதியாக பார்க்கணும், பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கம்மா. இன்றைக்கி சனி பயிற்சி மகாயாகங்களில் செய்த பூஜை பொருள்களை, பிரசாதங்களை உங்களுக்கு அன்புக்காக இலவசமாக அனுப்பி தரோம் ஒரு வாரத்துக்குள்ளே.
மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றிம்மா.
நன்றி மழைத்தமைக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் சனி பெயர்ச்சி பற்றின ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. முறையான வழிபாடு வந்து கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. நேர்கள் கேட்டு அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது நம்ம சொன்ன மாதிரி அந்த 6 கிரக பயிற்சிகளுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் குலதெய்வத்தை வணங்கிக்கோங்க, கால பைரவரை வணங்கிக்கோங்க, துர்காதேவியை வணங்கிக்கோங்க. இதை ஒரு ஹேபிச்சுவலாக அந்த சனி பயிற்சியில் ஃபுல்லாகவே வணங்கிக்கோங்க. உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் வந்து நமக்கு அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி நீங்கள் என்னை சந்திக்கணும்னு நினச்சா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு செவ்வாய் புதன் வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் வேணும்னா பண்ணிக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸ், ஃபோன் கன்சல்டேஷன்ஸ் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 9-10 மணி முதல் 11 மணி வரை நம்ம ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் நம்மளோட லைவ் நிகழ்ச்சி பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ தான் ஒருவேளை இந்த நிகழ்ச்சி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிலேருந்து 9 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா சனிப்பயிற்சி யாகங்கள் பூஜைகள் பண்ணுறோம். டி நகரில் வைத்து பண்ணுறோம். அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் வெளிநாட்டிலேருந்து பார்க்குறீங்க, இந்த நிகழ்ச்சி பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் போய் லைவ் செஷன் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 5 மணிலேருந்து லைவ் எடுக்கிறோம் நண்பர்களை. அதையும் பார்த்து பயனடைங்கள். நன்றி.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.